கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு கர்த்தருக்கு காத்திருப்போம், let us wait upon the Lord என்பதை பற்றிய ஒரு தியானத்தை உங்களோடு நான் செய்கிறேன். அதை மூன்று தலைப்புகளிலே நான் செய்கிறேன். முதல் தலைப்பு காத்திருந்து பெற்றவர், ரெண்டாவது தலைப்பு காத்திருந்து கண்டவர், மூன்றாவது தலைப்பு காத்திருந்து சென்றவர். முதல் தலைப்பாக சொன்னேன், காத்திருந்து பெற்றவர். ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், கடவுளாகிய கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து ஆபிரகாமுடைய சந்ததியை பெருகச் செய்வேன் என்று சொல்கிறார். அப்போது ஆபிரகாமுக்கு வயது 75. கர்த்தர் சொன்ன இந்த வார்த்தை ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நடந்தேற ஆபிரகாம் அதற்காக காத்து கொண்டே இருந்தார். அது எப்போது அவருக்கு நடந்தது? ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை பார்க்கும்போது, ஆபிரகாம் 100 வயதாக ஆகும்போது ஆபிரகாமுக்கு ஈசாக்கு என்ற ஆண் மகன் பிறந்தார். எனவே 75 வயதில் கர்த்தர் சொன்ன அந்த வாக்குறுதி ஆபிரகாம் 100 வயதாகும் போது நிறைவேறினது. அப்படி என்றால் ஆபிரகாம் 25 ஆண்டுகள் கர்த்தருடைய வார்த்தையின் பேரிலே விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அதை காத்திருந்தார். காத்திருந்து பெற்றும் கொண்டார். அதனால தான் சொன்னேன், காத்திருந்து பெற்றவர். இரண்டாவது தலைப்பாக நான் சொன்னேன், காத்திருந்து கண்டவர். நாம் யோவான் நற்செய்தி நூலிலே 20ஆம் அதிகாரத்தை பார்க்கும்போது அங்கே ஆண்டவருடைய சீடர்கள் பேதுருவும் மற்ற சீடனும் இயேசு அடக்கம் பட்டிருந்த அந்த கல்லறைக்கு வருகிறார்கள். நாம் 10ஆம் வசனத்தை பார்க்கும்போது வந்து பார்க்கிறார்கள், இயேசுடைய உடலை காணவில்லை. எனவே திரும்ப அவர்கள் இருந்த இடத்திற்கு போய்விட்டார்கள் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். இயேசுவினுடைய சீடர்கள் இயேசுவினுடைய உடல் இல்லை என்று சொல்லி பார்த்துவிட்டு போய்விட்டார்கள். ஆனால் மகதலேனா மரியாள் 11ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது அவர் கல்லறையின் அருகாமையிலே நின்று அழுது கொண்டே இருந்தார்.
நான் யோசித்தேன், இயேசுவோடு 3.5 ஆண்டுகள் இருந்தவர்கள், இயேசுவினுடைய அற்புதங்களிலே பங்கு பெற்று அதை அனுபவித்தவர்கள், வந்தார்கள், பார்த்தார்கள், போய்விட்டார்கள். அவர்களே போகும்போது நாம் ஏன் நிற்க வேண்டும் என்று சொல்லி மகதலேனா மரியாள் அப்படியாக யோசிக்கவில்லை. அவர் நின்று அழுது கொண்டே இருந்தாள். 11ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். 16ஆம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, அப்படி கர்த்தருக்காக இயேசுவுக்காக காத்திருந்த அந்த மகதலேனா மரியாள் வெட்கப்பட்டு போகவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மகதலேனா மரியாளை பார்த்து மரியாளே என்று சொல்லி அழைக்கிறார். மரியாள் ரபூனி என்று சொல்லி, என் ஆண்டவரே என்று சொல்லி அழைத்து ஒருவருக்கு ஒருவர், ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்கிறார்கள். காத்திருந்த மகதலேனா மரியாள் வெட்கப்பட்டு போகவில்லை. இயேசுவின் சீடர்கள் போன போது மரியாளும் போயிருந்தார் என்று வைத்தால் மரியாளுக்கு இந்த அருமையான வாய்ப்பு, உயிர்த்த ஆண்டவரை காணக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்காது. காத்திருந்தார், கண்டு கொண்டார். இரண்டாவது தலைப்பாக நான் சொன்னேன். மூன்றாவது தலைப்பு, காத்திருந்து சென்றார்கள். நாம் மத்தேயு 25ஆம் அதிகாரத்தை படிக்கும்போது அங்கே 10 கன்னிகைகள் பற்றிய ஒரு உவமையை நாம் பார்க்கிறோம். அந்த 10 பேரிலே 5 பேர் தாங்கள் ஆண்டவரை மணவாளனை காண வரும்போதே போதுமான அளவிற்கு விளக்கிற்குரிய எண்ணெயையும் கொண்டு வந்தார். ஆனால் மற்ற 5 பேர் விளக்குக்கு எண்ணெய் இல்லாதனாலே எண்ணெய் வாங்க போனார்கள். அந்த சமயத்திலே மணவாளன் வந்து விட்டார். எனவே காத்திருந்த அந்த புத்தியுள்ள 5 கன்னிகைகள், நாம் மத்தேயு 25ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை பார்க்கும்போது, மணவாளன் வந்தபோது இந்த புத்தியுள்ள 5 கன்னிகைகள் காத்திருந்த மணவாளனுக்காக, ஆண்டவருக்காக, இயேசுவுக்காக காத்திருந்த அந்த 5 புத்தியுள்ள கன்னிகைகள் ஆண்டவரோடு மணவாளனோடு அந்த திருமண வீட்டிற்குள்ளாக நுழைந்தார்கள், போனார்கள், சென்றார்கள். இயேசுவோடு போகக்கூடிய பாக்கியம் காத்திருந்ததினாலே.
காத்திருந்த இயேசுவை பார்க்க முடியாமல் போன அந்த 5 புத்தி இல்லாத கன்னிகைகள் இயேசு வந்தபோது இல்லை. அவர்கள் திரும்ப வந்தபோது கதவு அடைக்கப்பட்டது என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். அருமையான சகோதர சகோதரியே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அதைத்தான் நாம் நம்முடைய வேத புத்தகத்திலே பல இடங்களிலே பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை சொல்வார், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு புது பலன் கிடைக்கிறது, அவர்கள் கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயரே பறப்பார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் தாழ்ந்து போவதில்லை, உயர்த்தப்படுகிறார்கள். கழுகுகளைப் போல உயரமான இடத்திற்கு உயர்த்தப்பட்டு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். நான் சொன்ன இந்த 3 பேர், கர்த்தருக்காக காத்திருந்த ஆபிரகாம், கர்த்தருடைய வார்த்தையின் பேரில் நம்பிக்கை வைத்த ஆபிரகாம் வெட்கப்பட்டு போகவில்லை. கர்த்தருடைய அந்த பிரசன்னத்துக்காக காத்திருந்த மகதலேனா மரியாள் வெட்கப்பட்டு போகவில்லை. கர்த்தருக்காய் காத்திருந்த அந்த புத்தியுள்ள கன்னிகைகள் வெட்கப்பட்டு போகவில்லை. எனவே கர்த்தருக்காய் நீங்களும் நானும் காத்திருக்கும் போது உறுதியாய் நிச்சயமாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் சங்கீதம் 27:14 வசனத்தை பார்க்கும்போது, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் ரட்சிப்பை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு. கர்த்தருக்கு காத்திருக்கிறோம். இடையிலே வித்தியாசமான காரியங்கள் வரும்போது அல்லது நமக்கு காத்திருந்து காத்திருந்து கிடைக்கவில்லையே என்ற ஒரு சோம்பல் சோர்வு வரும்போது காத்திருப்பதை விட்டுவிட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் அந்த பலனை பெற முடியாது. காத்திருப்பதை நாம் கடைசி வரை காத்திருக்க வேண்டாம். அதைத்தான் சங்கீதக்காரர் சொல்றார், திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு. காத்திருந்த எந்த மனிதனும் தாழ்ந்து போகவில்லை, வெட்கப்பட்டு போகவில்லை, வெறுமனே போகவில்லை. எல்லாருக்கும் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அதே போன்று சங்கீதம் 40:1 நாம் பார்ப்போம் என்றால், கர்த்தருக்காக நான் பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என் பக்கமாய் சாய்ந்து என் வேண்டுதலை கேட்டார். சங்கீதக்காரர் தன்னுடைய அனுபவத்தை சொல்கிறார். பொறுமையோடு காத்திருந்தேன். அப்படி பொறுமையோடு நான் காத்திருந்த போது, நான் காத்திருந்ததையும் பொறுமையோடு காத்திருந்ததையும் என் ஆண்டவர் கண்டு என் பக்கமாய் சாய்ந்து நான் என்ன காரியத்திற்காக காத்திருந்தேனோ அதை எனக்கு கொடுத்தார். அருமையான சகோதர சகோதரியே, நீங்களும் நான் ஆண்டவருடைய பிள்ளைகள். நான் வேத புத்தகத்தை படிக்கிறோம். நான் 3 பேரை மட்டும்தான் சொன்னேன். கர்த்தருக்காய் காத்திருந்த இந்த 3 பேரை மட்டும்தான் சொன்னேன். ஆனால் வேத புத்தகத்தை படிக்கும்போது இன்னும் ஏராளமான பேர் கர்த்தருக்காய் காத்திருந்தவர்கள் கர்த்தரிடத்திலே நன்மை பெற்று ஆசீர்வாதத்தை பெற்று மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் உற்சாகத்தையும் பெற்று இந்த உலகத்திலே அவர்கள் தொடர்ந்து வாழ்ந்தார்கள் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். எனவே அப்படிப்பட்டவர்களிலே ஒருவராக நீங்களும் நானும் இருக்க கர்த்தருக்கு காத்திருப்போம். எந்த சூழ்நிலையிலேயும் காத்திருப்பதை நாம் கைவிடாமல் தொடர்ந்து காத்திருப்போம். அதற்கு நிச்சயமாய் கர்த்தர் நமக்கு நல்ல பலனை கொடுப்பார். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.